ஸோ அதை நம்ம என்னென்னு வந்து பார்க்கலாம். A can do a certain job in twelve days. B is sixty percentage more efficient than A. How much days B alone take to do the same work? So A வந்துட்டு இருக்காங்க. ஏ வந்துட்டு ஒரு ஒர்க்கை டுவெல் டேஸில் முடிக்கிறாங்க. சரி, இதை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சரி, பிறகு ஏ அண்ட் பிக்கான அந்த ரேஷியோ கொடுத்துருக்காங்க. B is sixty percentage more efficient than A. சரியா? ஸோ ஏ வந்துட்டு ஹண்ட்ரட் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ பி வந்துட்டு ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் ஒர்க் வந்து பண்ணுறாங்கன்னா அவங்களோட எஃபிஷியன்சி வந்துட்டு ஹண்ட்ரட்னா ஏ சரி சரி so B is sixty percentage more efficient than A. So ஏ வச்சு தான் கம்பேர் பண்ணியிருக்காங்க. அப்போ ஏ தான் நம்ம வந்து அசியூம் பண்ணணும். ஏ வந்துட்டு ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் ஒர்க் வந்து பண்ணுவாங்கன்னா பி வந்துட்டு அவரோட அறுபது மடங்கு அதிகமாக பண்ணுவார். சரிங்களா? அறுபது சதவீதம். ஸோ நூறில் அறுபது சதவீதம்ங்கிறது அறுபது தான். அப்போ அறுபது அதிகமாக பண்ணுவார். அப்போ இங்கே எவ்வளோ ஒர்க் பண்ணுவார்னா நூற்றி அறுபது ஒர்க் வந்து பண்ணுவார். சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டுக்கும் ரேஷியோ எடுத்தால் என்ன வரும்? ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். So five two five are two eight are. So அப்போ இவர் அஞ்சு ஒர்க் பண்ணுறாரு, இவர் எட்டு ஒர்க் வந்து பண்ணுவார். சரியா? How many days B alone can do the same job? இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஏ வந்துட்டு பன்னெண்டு நாளில் முடிக்கிறாங்களாம். ஸோ அஞ்சு அஞ்சு வேலையை செஞ்சு பன்னெண்டு நாளில் எவ்வளோ வேலை முடிச்சிருப்பார் A? So five into twelve sixty. இதுதான் வந்து டோட்டல் ஒர்க். இந்த டோட்டல் ஒர்க்கை பி வந்து எவ்வளோ நாளாக முடிப்பாங்க? So sixty divide by eight போட்டோன்னா கிடைச்சிருமா? So eight sevens are eight sevens are fifty six, remainder four by eight வரும். So two four ones are four, four twos are eight. So seven one by two. சரியா? செவன் ஒன் பை டூ டேஸில் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுவாங்க. புரிஞ்சுதா? So Ram can do a work in fifteen days. Rahim is fifty percentage more efficient than Ram. The number of days Rahim will take to do the same piece of work is எவ்வளோ நாளில் முடிப்பார் அப்படின்னு தான் வந்து கேட்குறாங்க. ஸோ ராமை ஏன்னு எடுத்துக்கலாம், ரஹீமை பின்னு எடுத்துக்கலாம். சரியா? ஸோ அப்போ ஏ பி ரெண்டு பேரையும் தான் கம்பேர் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல Rahim is more efficient than Ram. So ராமை காட்டிலும், அதாவது ஏவை காட்டிலும் பி தான் வந்துட்டு ஐம்பது சதவீதம் அதிகம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஏ தான் அசியூம் பண்ணிக்கணும். ஸோ ஏக்கு வந்து என்னென்னு போட்டுக்கலாம், ஹண்ட்ரட்னு போட்டுக்கலாம். பி வந்து எப்படி இருப்பார்? அவரை விட ஐம்பது சதவீதம் அதிகமாக தானே பண்ணுவார். அப்போ நூற்றம்பது ஒர்க்கு வந்து பண்ணுவார். ஸோ ரேஷியோ வந்து என்ன வரும்? ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். Five two are five three are. So two is to த்ரீங்கிற ரேஷியோவில் தான் வந்துட்டு எஃபிஷியன்சி வந்துட்டு இருக்கும். ஸோ அப்போ எஃபிஷியன்சி வந்துட்டு ஏக்கு டூவு, பிக்கு three A. So Ram can do the work in fifteen days. So அதாவது ஏ வந்துட்டு ஃபிஃப்டீன் டேஸில் இந்த ஒர்க்கை முடிப்பார். ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு வேலையை செஞ்சு பதினஞ்சு நாளில் ஒர்க்கை முடிக்கிறாருன்னா மொத்தமாக எவ்வளோ வேலை செஞ்சுருப்பார்? தேர்ட்டி ஒர்க்காக. ஸோ டோட்டல் ஒர்க் வந்து என்ன வரும்னா thirty. So thirty work. So thirty ஒர்க்கை யார் இப்போ எவ்வளோ நாள் முடிப்பாங்கன்னு பார்க்கணும். பி தான். பி ஒரு நாளைக்கு மூணு வேலை செஞ்சாருன்னா தேர்ட்டி ஒர்க்கை எவ்வளோ நாளில் முடிப்பார்? Thirty divide by three equal to ten days. So ten டேஸில் வந்து முடிப்பாங்க. ஏ ஒரு வேலையை பதினாறு நாட்களில் முடிப்பார். பி என்பவர் ஏயை விட அறுபது சதவீதம் அதிகமான திறமையுடையவர் எனில் முழு வேலையையும் முடிக்க பியிற்கு தேவையான நாட்கள் என்ன? ஸோ அறுபது சதவீதம் எப்படி போடணும்னு முன்னாடியே நமக்கு தெரியும். A and B. So B என்பது ஏயை விட, ஸோ அப்போ ஏவை தான் நம்ம அசியூம் பண்ணணும். ஸோ ஹண்ட்ரட், இவர் வந்துட்டு ஒன் சிக்ஸ்டியாக இருப்பாரா? ஸோ சால்வ் பண்ணனா நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபைவ் is to eight. இவர் ஃபைவ் ஒர்க் பண்ணாருன்னா இவர் எயிட் ஒர்க் பண்ணுவார். ஸோ ஏ பதினாறு நாட்களில் வேலையை மொத்த வேலையை முடிக்கிறார். அப்போ மொத்த வேலை என்னவாக இருக்கும்? Sixteen five are sixteen into five தானே. ஏன்னா ஏனுடைய எஃபிஷியன்சி ஃபைவு, ஏ வந்து பதினாறுலாம் முடிக்கிறாரு. அப்போது எயிட்டி எயிட்டி ஒர்க்கு. ஸோ அப்போது பிக்கு தேவையான நாட்கள் வந்து என்ன? சரியா? ஸோ பி வந்துட்டு ஒரு நாளைக்கு எட்டு வேலை செய்கிறாங்க. அப்போ எண்பது வேலையை எவ்வளோ நாள் முடிப்பாங்க? எட்டு டிவைட் பை எண்பது டிவைட் பை எட்டு ஈக்குவல் டு டென் டேஸ். சரியா? ஏ ஒரு நாளைக்கு சாரி ஏ வந்துட்டு ஒரு வேலையை இவ்வளோ நாளாக முடிப்பாங்க, பி ஒரு ஒரு வேலையை இவ்வளோ நாளாக முடிப்பாங்கன்னு கொடுத்துருவாங்க. அடுத்ததாக வந்துட்டு அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க்கை பண்ணுறாங்க, ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் பி வந்துட்டு நடுவுலையே கிளம்ப நடுவுலையே வெளியில் போயிடுறாரு. ஏ மட்டும் மற்ற ஒர்க்கை எவ்வளோ நாளில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அல்லது ஏ ஸ்டார்ட் பண்ணுறாங்க, பி ஒரு பத்து நாள் கழிச்சு தான் ஜாயின் பண்ணுறாரு, அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்பாங்க. அதாவது ஏ வந்துட்டு ஃபஸ்ட் நாள் வருவார், பி செகண்ட் நாள் வருவார், ஏ வந்துட்டு ஃபஸ்ட் தேர்ட் நாள் வருவார். அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வந்து ரெண்டு பேரும் வேலை செய்வாங்க. அப்போ எவ்வளோ நாளாக ஒர்க்க முடியும்? சரிங்களா? இதுக்கு பேர் லீவ், ஒருத்தர் லீவ் ஆவாங்க, ஒருத்தர் ஜாயின் ஆவாங்க. அந்த மாதிரி வந்து லீவிங் அண்ட் ஜாயினிங் சம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த மாடலை. இந்த சம்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம்.
ஸோ ஏ எவ்வளோ நாளில் ஒரு ஒர்க்கை முடிக்கிறாங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில், பி வந்துட்டு டுவெண்ட்டி டேஸில். A started the work and was joined by B after ten days. So A வந்துட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாரு, பத்து நாள் அவர் மட்டும் தனியாக செய்கிறாரு, பத்து நாளுக்கு பிறகு பி வந்து ஜாயின் பண்ணுறாரு. அப்போ ஒர்க்கு வந்து மொத்தமாக எவ்வளோ நாட்களுக்கு இருந்திருக்கும்? மொத்தமாங்கிறத விட அது அந்த பத்து நாட்களுக்கு பிறகு எவ்வளோ நாள் வந்து அந்த ஒர்க்கு வந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் அண்ட் டுவெண்ட்டி ரெண்டு எல்சிஎம் எடுத்து என்ன வரும்? ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தான் பெரிய நம்பர். டுவெண்ட்டி ஃபைவை டுவெண்ட்டி டிவைட் பண்ணுமா? பண்ணாது. டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அடுத்த மல்டிபிள் ஃபிஃப்டி. ஸோ ஃபிஃப்டியும் டிவைட் பண்ணாது. அடுத்த மல்டிபிள் செவன்ட்டி ஃபைவ், செவன்ட்டி ஃபைவும் டுவெண்ட்டி டிவைட் பண்ணாது. இப்போ செவன்ட்டி ஃபைவ்க்கு அடுத்த மல்டிபிள் ஹண்ட்ரட். ஸோ அப்போ டோட்டல் ஒர்க் என்னென்னா ஹண்ட்ரட் தான். ஸோ ஹண்ட்ரடை டுவெண்ட்டி டிவைட் பண்ணும். அப்போ ஏனுடைய எஃபிஷியன்சி என்ன அப்படின்னா ஃபோர், பினுடைய எஃபிஷியன்சி ஃபைவு. சரியா? மொத்த வேலை நூறு. சரியா? ஸோ அப்போது ஏ வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு எவ்வளோ வேலை செய்கிறாங்க? ஏ நாலு வேலை செய்வாங்க. அப்போ மொத்தம் எவ்வளோ நாள் வேலை செஞ்சுருக்காரு ஏ? பத்து நாள். பத்து நாட்களுக்கு பிறகு தானே பி வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ பத்து நாளில் நாற்பது வேலை முடிச்சிருப்பார். மீதி எவ்வளோ இருக்கும்? ரிமைனிங் ஒர்க்கு நாற்பது வேலை போயிருச்சுன்னா அறுபது இருக்குமா? அறுபது வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போகிறாங்க. ஸோ அப்போ அறுபது வேலை டிவைடட் பை எஃபிஷியன்சி, ரெண்டு பேர்த்தினுடைய கம்பைன்டு எஃபிஷியன்சி எவ்வளவு? Four plus five nine, sixty by nine, nine five are sixty four, six by nine. So three two are three three are. So அஞ்சு ரெண்டு பை மூணு நாட்களில் முடிச்சிருவாங்க. சரிங்களா? So five two by three day. ம் சரி. So nine six are fifty four வந்து வரும். So nine six are fifty four, remainder six divide by nine, three twos are three threes are. So six two by three days. சரியா? ஸோ இந்த கொஷின் வந்து பார்க்கலாம். Deepa and Arun can do a piece of work in twenty days and thirty days respectively. So Deepa twenty டேஸில் முடிக்கிறாங்க, அருண் வந்துட்டு தேர்ட்டி டேஸில் முடிக்கிறாங்க. ஸோ அப்போ எல்சிஎம் என்ன வரும்? சிக்ஸ்டியா? ஸோ இவங்களுடைய எஃபிஷியன்சி எவ்வளவு? த்ரீ, இவங்களுக்கு வந்துட்டு டூ. இப்படி தான் இருக்கும். They work together and Deepa leaves five days before the work is finished. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க. ஆனால் தீபா என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இப்போ ஒர்க்கு இன்னும் அஞ்சு நாளில் முடிய போகுதுன்னா அஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே தீபா வந்து வெளியில் போயிடுறாங்க. அப்போ ஏ மட்டும், அருண் மட்டும் தானே தனியாக வேலை செஞ்சுருப்பாங்க லாஸ்ட் அஞ்சு நாள்.
சரியா? ஸோ அப்போ அருண் மட்டும்தான் லாஸ்ட் அஞ்சு நாள் தனியாக வேலை செஞ்சுருக்கான். அப்போ அஞ்சு நாளில் அருண் எவ்வளோ வேலை செஞ்சுருப்பான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இன்ட்டு அஞ்சு, ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை செய்கிறான். அஞ்சு நாளில் எவ்வளோ வேலை செஞ்சுருப்பான்? பத் பத்து வேலை செஞ்சுருப்பானா? ஸோ அப்போ பத்து வேலையை கழிச்சிடலாம். ஸோ ரிமைனிங் ஒர்க் ஐம்பது. சரி, இந்த ஐம்பது ஒர்க்கை யார் யாரும் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க? டியும் ஏவும், தீபாவும் அருணும். ஸோ தீபா வந்துட்டு ஒரு நாளைக்கு மூணு வேலை செய்வாங்க, அருண் வந்துட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை செய்வாங்க. ஸோ அப்போ ஐம்பது டிவைடட் பை அஞ்சு ப்ளஸ் ரெண்டு, மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு. ஸோ அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ நாள் வேலை வேலை செஞ்சுருப்பாங்க? பத்து நாள் வேலை செஞ்சுருப்பாங்க. பத்து நாள் ஆனன்யும் தீபா என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த வேலையை விட்டுட்டு போயிடுறாங்க. மீதி இருக்கக்கூடிய அஞ்சு நாளில் ஏ வந்துட்டு அந்த ஒர்க்கை முடிக்கிறாரு. சரிங்களா? ஸோ அப்போது ஃபஸ்ட்டு பத்து நாளில் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்கிறாங்க. அடுத்ததாக இன்னொரு அஞ்சு நாள் வந்து எடுத்துக்கிட்டு ஏ மட்டும் அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறாரு. டோட்டலாக ஃபிஃப்டீன் டேஸ். சரியா?